திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும்
நமஸ்காரம். நான் இன்னைக்கு என்ன தலைப்பு பேச போறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, துலாம் ராசிக்கு அல்லது துலாம் லக்கணத்துக்கு ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மத்த கிரகங்களை விட இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராகுவும் கேதுவும் ரிவர்ஸ்ல நகரக்கூடிய கிரக கிரகங்கள். மத்த எல்லாருமே பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ் நகருவாங்க, இவங்க மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ் நகருவாங்க. சோ அவங்களுடைய போக்குல போகும்போதுதான் நம்மளுக்கு நன்மையோ தீமையோ வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. ஏன்னா கொடுத்தாலும் கொஞ்சமா கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நன்மையா இருந்தாலும் சரிதான், தீமையா இருந்தாலும் சரிதான். அப்போ வளர்ச்சி பெற்றாலும் ராகு பகவானா அபரீத வளர்ச்சி அந்த மாதிரி
கிரகத்திற்குரிய கிரகம் இல்லையா, அதனால அபரீத வளர்ச்சியை கொடுக்கும்.
கூடியவர். கேது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அபரீத ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த மாதிரியான கிரகங்கள். இப்போ மத்த கிரகங்கள் பயிற்சி எல்லாம் வரிசையில பாத்தீங்கன்னா ஒரு கிரகத்தை மட்டும்தான் நம்ம எடுப்போம். சனி பயிற்சினா சனி பகவானுடைய பயிற்சி மட்டும்தான் நம்ம பேச போறோம். ஆனா ராகு ராகு பகவானும் கேது பகவானும் ரெண்டு கிரகங்களையும் சேர்த்து பேசக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த ராகு கேது பயிற்சியில தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரி, துலாம் ராசிக்கு இது நாள் வரையிலும் ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துலயும் பனிரெண்டாம் இடத்துல இருந்தாங்க. அப்போ ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம் அங்க இருந்தாங்க. கேது எங்க இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விரயஸ்தானத்துல இருந்தாரு. இப்ப இவங்களுக்கு நிம்மதியான முதல்ல தூக்கம் இருந்திருக்காது. அதுதான் மெயின். கடந்த ஒன்றரை வருட காலகட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா ராகு இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்தாரு இது நாள் வரையிலும். ஏன் கேது இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்துல நோய் தொந்தரவு அவங்களுக்கு கண்டிப்பா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். என்ன மாதிரியான இது அப்படின்னு கேட்டீங்கன்னா வயிறு தொந்தரவு, குடல் சார்ந்த தொந்தரவு, அடுத்தது ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த கர கடந்த ஒன்றரை வருட காலகட்டங்கள். அதுல இருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் இப்பொழுதுக்கு ஆகக்கூடிய ராகுகேது பயிற்சியில கண்டிப்பா நிவர்த்தி உண்டு. கரெக்டான ஒரு மருத்துவம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அடுத்தது அடுத்த லெவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள் அப்படிங்கிறது யாருடைய ஆரோக்கியத்துல முதல்ல ஜாதகருக்கே இது வந்துட்டு ஆரோக்கியம் இல்லாத தன்மை இருந்துச்சு. இப்போ சிறப்பா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல ஆரோக்கியத்துல வந்துட்டு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த ராகுகேது பயிற்சியில இவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து துலாமுக்கு ஆல்ரெடி வந்துட்டு குரு பகவானுடைய பார்வை கிடைக்குது. அதனால கண்டிப்பா வந்து இந்த ஆண்டு வந்து ஒரு முன்னேற்றமான ஆண்டாவே உங்களுக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அடுத்தது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் கண்டிப்பா தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். குழந்தைகளுக்கு விரயம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க கண்டிப்பா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அப்ப குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றத்திலையும் கவனமா இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு.
அடுத்தது இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு படிப்புக்காக அதிக வெளிநாடு செல்லக்கூடியதா இருக்கட்டும், இந்த மாதிரி புது முயற்சி எடுக்கக்கூடியதா இருக்கட்டும், இதெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஒன்றரை வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா செலவு செய்யறது இதெல்லாம் வந்துட்டு நடக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா இளைய சகோதரம், அடுத்தது மூத்த சகோதரம், இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய லக்ன ரீதியாவேயே உங்களுடைய அண்ணன் தம்பிகளுக்கு குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் உண்டு. அப்போ இதுல எல்லாம் அவங்க வந்துட்டு கவனமா இருக்கணும். புதிய முயற்சியில கவனமா எடுத்து வைக்கக்கூடியது. ஏன்னா ராகுனா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்மாண்டத்தை கொடுக்கும். அப்போ இது நாள் வரையில ஒரு தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப ஒரு புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா ஒரு ஜோதிடரை கன்சல்ட் பண்ணி பண்ணுங்க. ஏன்னா ராகுகேதுன்னு எடுக்கும் பொழுது அவங்க எந்த கிரகத்துல பெயர்ச்சி பண்றாங்க அப்படிங்கறத ரொம்ப விஷயம். இப்போ உங்க லக்னத்துக்கு ஒரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாருன்னா அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு எந்த கிரகம் இருக்கு? செவ்வாய் இருக்கிறாரா, இல்ல குரு பகவான் இருக்கிறாரா, இல்ல சந்திரன் இருக்கிறாரா, இது எல்லாத்தையும் பார்த்துதான் அந்த வேலையை செய்வாங்க. ஏன்னா கிரகத்தின் மேல பெயர்ச்சி பண்ணும் பொழுது அந்த காரக உறவுகள் வந்து கண்டிப்பா பாதிப்பு அடையும் அப்படிங்கிறது இந்த ராகுகேது பெயர்ச்சியில காரக உறவை தான் மெயின் கை வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பொருளாதாரம். அப்ப காரக உறவுகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்பை கொடுப்பாங்கிறத நம்ம என்ன செய்யணும், பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, பூர்வீகம் சார்ந்து ஒரு இடம் உங்களுக்கு விற்காம இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்கள்ல பூர்வீகம் சார்ந்த இடம் அப்படிங்கிறது கண்டிப்பா விரயம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா பூர்வீகத்துல ஒரு கோவில் கட்டலாம்னு நான் இருக்கேங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல நீங்க பூர்வீகத்துல ஒரு கோயில் கட்டலாம். அந்த பணிக்கு இப்போ வந்து அட்வான்ஸ் போடுறேன், இப்போ வந்து
நாட்டுறேன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது வந்து தடையில
நடக்கும்
காலபுருஷன் சொல்லக்கூடிய இடத்துல கேது வர்றார். அப்போது கேதுவும் ராகும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு தடை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயம் எடுத்துக்கலாம்.
அப்படிங்கிற
சரிங்களா? அப்போது அந்த காலகட்டங்களில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கோயில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை குலதெய்வ
இருக்கிறதா இருக்கட்டும், கோவில்ல நாங்க ஒரு புதுசா ஒரு கோபுரம் அமைக்கிறோம்
ஒரு பில்டிங் எடுக்கலான்னு இருக்கோம், புது சிலை ஒன்று வாங்க
அப்படின்னா தாராளமா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு என்ன செய்யும்,
வந்து முயற்சி பண்ணலாம். அதெல்லாம் வந்து சக்ஸஸ் பண்ணி போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவுகளில் வந்து அம்மா
ஒரு அமைப்பு தான். இன்னும் வழிபாடு எடுக்கிறவங்களுக்கு கனவுலே வந்து பேசக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து வரும். ஏன்னா காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல கேது வரும்பொழுது உங்க லக்னத்தை பார்வை செய்யறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ தூக்கத்துல நான் சாமி கூட உட்கார்ந்து பேசுனேன், சாமி வந்து இந்த கனவு இந்த கனவுல வந்து சாமி வந்து எனக்கு இதை செய்ய சொன்னுச்சு, இந்த ஊருக்கு போக சொன்னுச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அது கட்டாயம் வந்து நடக்கும். அதுதான் வந்து இது இயற்கையான ஒரு அமைப்பா இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் வந்து நீங்க பாசிபிள் தான். உங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல ஒரு தெய்வத்தை வந்து நான் உபாசன தெய்வமா எடுக்கலாமா, அதெல்லாம் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். ஒரு சித்தர் வழிபாடு எடுக்கலாமா அப்படின்னா எடுக்கலாம். இங்க ராகு கேதுக்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது முகமில்லாத தெய்வ வழிபாடு. சரிங்களா? அப்போ வாராகி அம்மன் வழிபாடு எடுக்கிறது பெண்கள் சார்ந்த ஒரு விஷயத்துல, குடும்பத்துல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னா வாராகி அம்மன் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவங்களுக்கு மஞ்சள் அபிஷேகம் பண்றது, அங்க மஞ்சளை வந்து தானமா கொடுக்கறது, அங்க மஞ்சள் தானமா கொடுத்து இல்ல வந்துட்டு பிரசாதமா கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து நம்ம டெய்லி ஆஹ் போட்டுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? அப்போ வாராகி அம்மன் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம். எந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு குழந்தை பிறப்புல தடை இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த வழிபாடு எடுக்கலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல ராகு வரும்பொழுது குழந்தை பிறப்பு லேட் ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி காலகட்டங்களுக்கு முகமில்லாத தெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா நல்லா இப்ப புதுசா கல்யாணம் ஆயிருக்காங்க, இல்ல குழந்தைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் இது ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அடுத்தது அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இப்ப சிக்கல் வரக்கூடிய காலகட்டங்களா இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் உண்டு. அப்போ அதுல வந்து கொஞ்சம் பதனமா நம்ம யோசிச்சு எந்த வேலையும் செய்யக்கூடியது அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமான தீர்வு கொடுக்கும். சரிங்களா? அப்போ ஆஹ் நிதானமா நிறுத்தி நிதானமா செய்யும் போது எந்த வேலையும் சிறப்பா இருக்கும். ராகுனால அவசர அவசரமா செய்யக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? அந்த அவசரம் இல்லாம பொறுமையா செய்யும் பொழுது கண்டிப்பா ஒரு விஷயம் அப்படிங்கிறது சக்சஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? அடுத்தது ஒரு பொருளை தானமா பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆரஞ்சு பழம் தானமா கொடுங்க. தானமா கொடுக்கும் பொழுது கண்டிப்பா ஒரு வலிமையான மாற்றம் ஏற்படும். எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த ஒரு விஷயத்திலயா இருந்தாலும் சரிதான், வேலை சார்ந்த ஒரு விஷயத்துல நிரந்தர வேலை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். புதுசா யாராவது வேலைக்கு ட்ரை பண்றாங்க, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். ஏன்னா குருவோட பார்வை உங்களுக்கு இருக்கு. சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல பெயர்ச்சியில வர்றாரு. அப்ப நிரந்தர வேலை உண்டு, நிரந்தர வருமானம் உண்டு. அதுல ஏதாவது சின்ன சின்ன சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா ஆரஞ்சு பழத்தை தானமா கொடுங்க, கண்டிப்பா ஒரு நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரிங்களா? இதெல்லாமே உண்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கனவுகள்ல பாத்தீங்கன்னா யாராவது ஒரு செய்வினை கோளாறுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான கனவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு ஜாஸ்தி. அதுல இருந்து நிவர்த்தி ஆகுறதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டங்கள்ல இது நாள் வரையிலும் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பெயின்ஃபுல் ஜாஸ்தியா இருந்திருக்கும், மனக்கவலை வந்து ஜாஸ்தியா இருந்திருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல அஷ்டமத்துல குரு பகவான் இருந்தாரு அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ஆஹ் ராகு இருந்தாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் ரீதியா தொந்தரவு கொடுத்திருக்கும், மன ரீதியா கண்டிப்பா தொந்தரவு கொடுத்திருந்திருக்கும். இது எல்லாமே விலக போகும் கால
அப்படிங்கிறது இந்த ராகு பெயர்ச்சியில தாராளமா எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது இன்னொரு விஷயம் அப்படின்னு
பாத்தீங்கன்னா உருவமில்லாத வழிபாடு அதுல எடுத்துக்கும் போது ஜோதி தரிசனம் பாக்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதை வந்து புதுசா நீங்க கடைபிடிச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா வீட்லயா இருக்கட்டும் கோவில்களையா இருக்கட்டும் நெய் விளக்கேத்து வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து உங்களோட லைஃபுக்கு ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது. இது நாள் வரையிலும் இருந்த இருக்கக்கூடிய தடைகள் விலகி இது இனி இனிமேல் வந்துட்டு ஒரு நல்ல காலம், ஒரு சிறப்பான காலங்கள், புதிய முயற்சிக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிற மாதிரியான இந்த ராகு பெயர்ச்சி உங்களுக்கு வந்துட்டு செவன்டி பர்சன்டேஜ் வந்து பிளஸ் பாயிண்டா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ துலா ராசி அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வழிபாடுகள் எடுத்துக்கோங்க, தெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க, குல தெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேங்க. இப்போ என்னுடைய பேர் வந்து ராஜலட்சுமி. என்னுடைய மொபைல் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா eight zero five six three two zero four nine five. நன்றிங்க.